அனைவருக்கும் வணக்கம். நம்ம தமிழன் குடும்பத்தில் உள்ளவர்கள் மட்டும் அல்ல, உலகத் தமிழர்கள் அனைவரும் இப்போ எங்கே நம்ம இருக்க போகிறோம் அப்படின்னா, எங்கே என்ன இதை பார்க்க போகிறோம்னா, நம்ம எவ்வளவோ சுற்றுலாத்தலங்களுக்கு போயிருப்போம், எவ்வளவோ ஆலயங்களுக்கு போயிருப்போம், எவ்வளவோ நம்ம அதாவது குலதெய்வத்திலேருந்து உற்றார் உறவினர் நண்பர்கள் எல்லாருக்கும் போயிருப்போம். ஆனால் அங்கே நல்லா கவனமாக கேளுங்க, அங்கே இடம்பெறாத ஒரு நிகழ்வு இப்போ உங்கள் மனசுக்குள்ளே வரப்போகுது, உங்கள் சிந்தனையில் வரப்போகுது, உங்கள் ரத்தத்தில் கலக்கப்போகுது. காரணம் என்னென்ன, நம்மளுடைய கம்பர் ஜீவ சமாதிக்கு உங்களை இப்போ நான் அழைச்சிக்கிட்டு போகிறேன். ஸோ இந்த கம்பர் ஜீவ சமாதியில் எனக்கு தெரிஞ்ச, நான் வந்து நல்லா தெரியும், உங்களுக்கே தெரியும், நான் ஒரு கிராமத்தில் உள்ளவன், எனக்கு வந்து அவ்வளோவா அறிவு ஞானம் இல்லாதவன். ஸோ அப்படிங்கிற நான் திணறி திணறி பேசுவேன். இருந்தாலும் யாராக இருந்தாலும் இப்போ நான் உங்களுக்கு இந்த கம்பர் ஜீவ சமாதியை காமிக்க போகிறேன். அவருடைய ஒரு சில இதுகளை எனக்கு தெரிஞ்சதை இப்போ நான் சொல்கிறேன். நான் காமிக்கிறத நான் பாருங்கள். உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன சொல்லுங்கள். அடுத்தடுத்து நான் வந்து இங்கே வந்து நான் வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு போடுறேன். இப்போ வந்து இங்கே இந்த ஆளை, இந்த கம்பருக்கு வந்து இவர் எனக்கு என்ன எங்கள் கண்ணுக்கு எப்படி தெரிகிறாருன்னா, முற்பிறவியில் இவர் வந்து ஏதோ இந்த கம்பருக்கு வந்து நண்பராக இருந்திருப்பார் உங்களுக்கு. அந்த அடிப்படையில் இவர் வந்து இந்த கம்பருக்கு வந்து தொண்டு செஞ்சிருப்பார் உங்களுக்கு, அல்லது இவரே அவர் கம்பருடைய நண்பராக இருந்திருப்பார் உங்களுக்கு. அதனால இவர் எங்கே இருக்கார்? வத்தலகுண்டிலிருந்து இங்கே எல்லாம் இல்லை, இங்கே உள்ளவங்க இல்லை, வத்தலகுண்டில் வேலை பார்க்குற ஒரு தொழிலாளி இங்கே வந்து இவருக்கு கம்பருக்கு ஒரு தொண்டு செய்கிறார். இங்கே உள்ள தோட்டத்தை வந்து பராமரிக்கிறது, இந்த ஆலயத்தில் கூட்டி பெருக்கிறது இருக்குது. அந்த அளவுக்கு இவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அப்படின்னா இப்போ இவர் எந்த அளவுக்கு முற்பிறவியில் தொண்டு செஞ்சிருப்பார் கம்பருக்கு, அந்த அடிப்படையில் இவருக்கு ஒரு நன்றி அது நம்ம தெரிவிச்சுக்கிறணும். அதுக்கடுத்து கம்பரை பற்றி ஒரு கவிதை எழுதியிருக்காங்க. அதை நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். எனக்கு சரியாக படிக்க தெரியாது, ஏன்னா பாடல்கள் வந்து வித்தியாசமாக எழுதியிருப்பாங்க, நீங்களே படித்து தெரிஞ்சுக்கிறீங்க. தென் பனசை நாட்டினிலே கண்ணுடையாள் அருளாம், அங்கே தேன் மதுர கவிதந்த கம்பன் அவன் புகழாம், மலைமகளும் அலைமகளும் வாழ்த்த தமிழ் கலைமகள் அருள் பெற்ற கவியரசர் கம்பர், அந்த கம்பருக்கு குடில் தந்த ராம கண செந்தில் சுந்தர் அருணா கம்பன் குடில் அருகே காண மயில் கூட்டம் கம்பன் கவி கேட்டு ஆடுதம்மா, கவி மயில்கள் ஆட்டம் தேரளந்தூர் துயிலெழுந்தார் கம்பர், அங்கே தென்பனசை துயில் கொண்டார் கவியரசர் கம்பர், கம்பர் உவச்சர் குளம்பழி வந்த உயர்வுள்ள ஏணி தமிழ் அறிஞர்களும் அரசர்களும் வணங்குகின்ற ஞானி, கம்பன் வீட்டு கட்டுத்தறி அப்படின்னு ப்ராக்கெட்டில் போட்டிருக்காங்க. ஸோ இந்த இடம் ஆவி ஆறு ராம கன கன கம்பர் குடும்பத்தாருக்கு பாத்தியப்பட்டது அப்படின்னு போட்டிருக்காங்க. சரியா? இந்த பதி எனக்கு என்ன தெரியுதுன்னா, எனக்கு தயவு செய்து எனக்கு இதெல்லாம் என்னுடைய ஞானத்துக்கு தான் நான் சொல்ல முடியும். அதாவது இவர் இடத்துல இவர் பாட்டை கேட்டு மயில்கள் கூட்டம், அதாவது கம்பன் குடில் அருகே காண மயில் கூட்டம் கம்பன் கவி கேட்டு ஆடுதம்மா. இவர் பாடும்போது இந்த மயில்களே ஆடியிருக்கான். அதாவது மயில்கள் எப்போ ஆடும்? மேகம் நல்லா கருங்க, மேகம் கருக்கும் போது தான் மயில்கள் ஆடும் அப்படின்னு தோகையை விரிச்சு ஆடும். நான் இதுவரை படிச்சிருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்துருக்கேன். ஆனால் நல்லா இவருடைய கவி கேட்டு ஆடுதம்மா கவி மயில்கள் ஆட்டம் தேரழந்தூர் துயிலெழுந்தார் கம்பர். இது என்ன போகணும்? அதாவது எப்படின்னா, இவர் தேரழந்தூர் துயில் எழுந்தார் அப்படின்னா இவர் பாட்டை கேட்டு எழுந்ததம்மா, இவர் எழுந்தாரா என்னன்னு சரியாக தெரியல. நீங்கள் அதுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா நான் வந்து ஞானம் இல்லாதவன், தயவு செய்து. சரியா? இங்கே தேன் பனசை துயில் கொண்டார், அதாவது இங்கே ஜீவசமாதி அடைஞ்சிருக்கார் அப்படின்னு இந்த பாடலில் போட்டிருக்காங்க. ஸோ இந்த பாடலை நல்லா முழுமையாக நீங்கள் படித்து தெரிஞ்சு இதுக்கு ஒரு உரைநடை எழுதிக்கிறேங்க. இப்போ நம்ம உள்ளக்கு போவோம். சரியா ஐயா? வரீங்களா? இப்போ அதாவது நாகரசங்குட்டையிலேருந்து 1 கிலோமீட்டர், பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 1 கிலோமீட்டர். அது பாருங்கள், பழங்காலத்து ஓட்டு வீடு. அந்த ஓடு வந்து இப்போ மாற்றி மதில்கள் பூரா இப்போ வந்து புதுப்பிச்சிருக்காங்க. சாப்பாடு அன்னதானம் போடுறாங்களா?
அன்னதானம் சார்.
அன்னதானம் எப்போ எப்போ போடுவாங்க?
பங்குனி 28.
பங்கு நல்லா நோட் பண்ணிக்கிறேங்க. பங்குனி 28ஆம் தேதி இங்கே அன்னதானம் போடுறாங்களா? இங்கே
3 நாளைக்கு பட்டி மண்டபம், 3 நாளைக்கு அன்னதானம்.
ஓ, 3 நாளைக்கு 3 நாளைக்கு போடுறாங்களா? இதை வந்து இப்போதைக்கு ஒரு சோளை மாதிரி இப்போ வச்சுருக்காங்க. பார்த்துக்கிட்டு வாங்க. ஒரு சின்ன தோப்புன்னு சொல்ல முடியாது. அதாவது ஒரு அண்ணா, இது வந்து ஒரு 7 7 10 ஏக்கர் வருமா?
3.30 சார்.
3.5? இல்லைண்ணே, கூட வரும்ண்ணே.
இல்லை, அளந்தா சார்.
ஆ ஆ 3.5 ஏக்கரா?
ஆமாம், 3 ஏக்கர்.
ஸோ வாழைத்தோப்பு, அதாவது ஒரு சோலையாக இருக்கணுங்கிறதுக்காக ஒரு வாழைத்தோப்பு மாதிரி வச்சுருக்காங்க. இரண்டு பக்கம் வாழை இருக்குது, சப்போட்டா மரங்கள். ஜஸ்ட் ஒரு ரிலாக்ஸுக்காக வெயிலில் வந்தால் நம்ம இளப்பாடுறதுக்காக வச்சுருக்காங்க. இது என்ன மரம்னு? இந்த மரம்
இது சார், இந்த பேர் தெரியல பேர் என்னமோ மரம்.
உத்ராட்ச மரமா?
இல்லை சார், அது உத்ராஸ் மரம்.
ஆ
இது வந்து மரம், சந்தன மரம்.
ஓகே, அதாவது இப்போ வந்து ஆலயத்துக்கு வந்துட்டேன் பாருங்கள். இந்த ஆலயத்துக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஒரு கோயிலினுடைய வந்து விருட்சகம் இது வந்து நல்லா பாருங்கள். இது வந்து இந்த மாதிரி இப்போ மரங்களை யாரும் பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. காரணம் வந்து இது வந்து உத்ராட்ச மரம். உத்ராட்ச மரத்தினுடைய பாருங்கள், அதாவது
இது செம்மரம்.
ஓகே, செம்மரமா? ஓகே. இது இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கிறது உத்ராட்ச மரம். உத்ராட்ச மரத்துலையும் பாருங்கள், இது ஒரு சில விஷக்கிருமிகளுக்கு தெரிஞ்சால் தேடி வந்துடுவாங்க. காரணம் என்னென்னா, ஒரு மரத்தினுடைய ஒட்டு, அதாவது இப்போ நான் வந்து தோஷங்களை நீக்கக்கூடிய தைலங்கள் நான் உலகத்தில் இதுவரை யாருமே செய்யாததை மூலிகை மூலியமாக தோஷங்களை நீக்கக்கூடிய மூலிகையில் நான் எவ்வளோ ஒட்டுக்கள் சேர்த்துருக்கேன். எந்தெந்த மூலிகையில் தோஷத்தை நீக்குமோ அதை பூராத்தையும் நான் அந்த தைலத்தில் சேர்த்துருக்கேன். ஆனால் நல்லா பாருங்கள், இதுவரை நான் இந்த உத்ராட்ச மரத்தினுடைய ஒட்டை நான் பார்த்ததே இல்லை. நல்லா பாருங்கள், இந்த நீளமாக தொங்கிக்கிட்டே இருக்க பாருங்கள். இந்த இதை நான் பார்த்ததே இல்லை. நான் இன்றைக்கி தான் முதல்ல பார்த்துருக்கேன். அதாவது இவர் கம்பரனுடைய அருளால் இவர் இந்த மாதிரி இதையும் சேர்த்துக்கப்பான்னு கம்பரே வந்து சொன்னது மாதிரி நான் நினைக்கிறேன். இதையும் சேர்த்துக்கிட்டுப்பா இப்போ நம்ம நவக்கிரக தோஷத்தை நீக்கக்கூடியது அப்படின்னு கம்பர் சொல்கிறதா நான் நினச்சிக்கிட்டேன். இப்போ நான் திரும்பி போகையில் இந்த ஒட்டை நான் அந்த தோஷத்தை நீக்க, உலகத்தில் என்னென்ன தோஷங்களால் மக்கள் சீரழிகிறாங்களோ அந்த தோஷத்தை நீக்கிறதுக்கு இந்த மூலிகையை அந்த என்னுடைய தைலத்தில் சேர்த்துக்கிறதுக்கு அந்த கம்பரே எனக்கு அருள் கொடுத்ததா நினச்சிக்கிறேன். இப்போ நான் மெயின் பாயிண்ட்டுக்கு வர்றேன். என்ன அப்படின்னா, கம்பர்னுடைய ஜீவசமாதிக்கு வரும்போது கம்பர் எப்போ பிறந்தார் அப்படின்னு யாருக்காவது தெரியுமா? இப்போ தெரிஞ்சுக்கிறேங்க. நாட்டரசன்கோட்டை
சார் யாப் எடுத்துக்கிறோம் சார். போனோன்னா போய் யாப் எடுத்துக்கிறோம்.
எதுமா? பண்ணிருங்க பண்ணிருங்க. பாருங்க, நாட்டரசன்கோட்டை கம்பர் அறநிலை ட்ரஸ்ட், கலியாண்டு 3986, சகாப்தம் 807, விசுவாச பங்குனி மாதம் 4ஆம் தேதி, கிபி பாருங்க, கிபி 886 பிப்ரவரி 23 புதன்கிழமை, துதியை திதி, அத்த நட்சத்திரம், அத்தவ அஸ்த நட்சத்திரமாக இருக்கலாம், அது அத்த நட்சத்திரம் கூடிய நன்னாளில் வெண்ணெய் நல்லூரில் ராமாவதாரத்தை அரங்கேற்றி கம்பன் கவிச்சக்கரவர்த்தி ஆனார். பிறந்த இடம் நாட்டரசன்கோட்டை கம்பர் ட்ரஸ்டால், இந்த இடம் நாட்டரசன்கோட்டை கம்பன் ட்ரஸ்டால் நிர்வகிக்கப்படுகிறது அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்போ கம்பர் பிறந்தது எல்லாரும் பட்டிமன்றத்தில் பேசுவாங்க. இப்போ நம்ம தமிழன் குரூப் சேர்ந்தவங்க யார் யார் பட்டிமன்றத்தில் பேசிக்கிட்டு இருக்காங்களோ அவங்கள பார்த்து ஒரு நிமிஷம் யாராவது நீங்கள் எப்போ கம்பரை பற்றி அவ்வளவு தெரியும் இது தெரியும்னு யார் யார் பேசுகிறாங்களோ அவங்களுக்கு கம்பர் எந்த வருஷத்தில் பிறந்தார், எந்த இதில் பிறந்தார் அப்படின்னு நீங்கள் கேளுங்க. ஸோ கேட்டு எப்படி கேட்குறீங்க? கேட்கணும். அதாவது ஏன்னா கம்பரை பற்றி அப்படி இப்படின்னு பேசுகிறவங்களுக்கு யாருக்காவது கம்பர் எப்போ எந்த வருஷத்தில் பிறந்தாருன்னு தெரியுமா? ஸோ அப்படிங்கல நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க கேளுங்க. கேட்டால் என்ன சொல்லுவாங்க? அது அப்புறம் நீங்களே தெரிஞ்சுக்கிறீங்க. சரியா? அப்பேற்பட்ட கம்பர் ஜீவசமாதிக்கு நம்ம இப்போ உள்ளக்க கம்பர் பாருங்கள், கம்பர்னுடைய நிலைமையை பாருங்கள். தயவு செய்து என்னுடைய அதாவது ரத்தமே கொதிக்கும். காரணம், உலகத்திலேயே இப்பேற்பட்ட தமிழர்களுக்கு புகழ் வாய்ந்து எழுதி கொடுத்த தமிழர் உலகத்துக்கு அறிமுகப்படுத்தியவர், அதாவது வால்மீகி முனிவர் எழுதின கம்பராமாயணம். அந்த கம்பராமாயணத்தை இவர் தமிழில் எழுதி எப்படி உலகத்தில் தேன் சொட்டும், அதாவது செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலேங்கிறது மாதிரி இவர் இந்த ராமபிரானுடைய புகழை, சீதா பிராட்டியினுடைய புகழை எப்படி இந்த உலகத்துக்கு தெரிய வச்சாரோ அப்பேற்பட்ட புலவரனுடைய ஜீவ சமாதி எந்த நிலைமையில் இருக்குன்னு பாருங்கள். நாட்டில் எவ்வளவோ அரசியல் மாற்றங்கள் வருது, நம்ம நாடு சுதந்திரம் வாங்கி எவ்வளவோ முன்னேற்றங்கள் வந்திருக்கு. ஆனால் இன்னைக்கு பாருங்கள் இவருடைய ஜீவ சமாதியில் ஏன் கேட்க, அதாவது ஆள் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. என்ன சொல்கிறது, அதாவது இங்கே தனியார் தான் இதை வந்து இப்போ பராமரிச்சுக்கிட்டு வர்றாங்க. அவங்களால ஒரு முடிஞ்சது இதே நேரத்தில் வந்து இப்போ இதை பிளாட் போட்டு விற்கலாம், இல்லை வேறு யாராவது ஏதோ பண்ணலாம். ஆனால் இவ அதையும் பராமரித்து ஒரு கம்பருக்கு ஒரு செய்கிற தொண்டாக இதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் என்னுடைய ஆசை, என்னுடைய கோரிக்கை என்னென்னா, நம்ம தமிழர்களுடைய இதை என்னென்னா இவருக்கு ஒரு ஜீவ சமாதி அமையணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. இப்போ நம்ம இந்த ஜீவ கோயிலுக்குள்ளே நம்ம போகிறேன். அதாவது இருட்டாக இருக்குது, அது எப்படி எனக்கு உள்ளக்க போகிறதுக்கு தெரியல. அப்பா அந்த கம்பர் ஜீவ சமாதிக்கு முன்னாடி ஒரு சிலை இருக்கார். தேரழுந்தூர் வடு தேவே போற்றி அப்படின்னு போட்டிருக்காங்க. இதை நிர்வாகம் பண்ணுறவங்களுடைய கம்பர் ராம கண்ணப்பன் செட்டியார் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதுக்கடுத்து கவிர் மகா சக்கரவர்த்தி கம்பர் அவருடைய போட்ட ராமபிரான் சீதா பிராட்டியோட படம் வச்சுருக்காங்க. அதுக்கடுத்து இவங்க நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க நாட்டரசன்கோட்டை கம்பர் ட்ரஸ்ட்டு அப்படிங்கிறவரில் கம்பர் சரியாக தெரியல, ஆவி ராமநாதன் சாரி ஆவி ஆறு ராமநாதன் செட்டியார், அதாவது முன்னோர்கள் பேரை இணைச்சி வச்சுருக்காங்க. திருமதி ராம கண்ணப்பன் கல்யாணி ஆச்சி அப்படின்னு போட்டிருக்காங்க. ஒரு பாடல் ஒன்று எழுதியிருக்காங்க. எப்படின்னா, என்றும் என்றும் உளதென் தமிழுக்கு ஏற்றம் கூட்டி ராகவன் தன் திருப்புகழை திரு தெய்வ தென்றலென குளிர் கம்பன் செய்ய செய்ய மேனி திகழ்தருதல் அருள் கோயில் வணங்கி உய்வோம். அதாவது தப்பாக நினச்சிக்கிறாதே, எனக்கு இதை எப்படி வாசிக்கணும்னு தெரியாது. யாரோ ஒருத்தர்கிட்ட வந்து எங்கோ மனம் வீசுகிறது அப்படிங்கிறத என் கோமணம் வீசுகிறது அப்படின்னு வாசித்த மாதிரி நான் வந்து இது பண்ணியிருக்கேன். இப்போ நான் உள்ளே போகிறேன். ரொம்ப இருட்டாக இருக்குது. நான் ஒரே ஆள்தான் இருக்கேன். உச்சி நேரம், மணி இப்போ 12 மணி ஆகுது. இந்த 12 மணி நேரத்தில் அதாவது ஜீவசமாதிக்குள்ளே உள்ளக்க நுழைகிறேன். அந்த கம்பர் என்னை வரவற்றதாக நினச்சிக்கிறேன். நீங்களும் எல்லாரும் உள்ளே போகிறதா நினச்சிக்கிறீங்க. யாராவது தமிழுக்கு தொண்டு செஞ்சு தமிழ் பற்றுள்ளவங்க யாராவது ஒரு ஹோமா ஸ்டேஜில் முடியாமல் இருக்கிறாங்க அப்படின்னா, ஹோமா ஸ்டேஜில் இருந்தாலும் அவங்கள்ட்ட இந்த கம்பரனுடைய ஜீவசமாதியை காமிங்க. நம்மளும் பார்த்து அந்த கம்பருடைய தரிசனம் பண்ணுங்க. உங்களுடைய குழந்தைகள் படிப்பு வரல அப்படின்னா, இங்கே படிப்பு வரலைன்னா இங்கே என்ன செய்கிறாங்கன்னா, இங்கே வந்து குழந்தைகளுக்கு அந்த மண்ணை எடுத்து வாயில் போட்டு இந்த குழந்தைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிறாங்களா, கம்பர் மாதிரி நல்லா அறிவுபூர்வமாக வரணும் அப்படின்ட்டு. அதே மாதிரி நம்மளும் இப்போ உள்ளக்க நான் நுழையிறேன். நான் இல்லை, நம்ம உள்ளக்க நுழையிறோம். அதை நீங்களும் பாருங்கள். ரொம்ப இருட்டாக இருக்குது. ஃபஸ்ட்டு நந்தீஸ்வரரை வணங்குறோம். நந்தீஸ்வரர். இப்போ விநாயக பெருமான். அந்த பக்கம் முருகப்பெருமான்.
இப்போ உங்கள் மெய் சிலிர்க்க வைக்கும் கம்பர் ஜீவ சமாதி இதுதான். மெய் சிலிர்க்க வைக்கக்கூடியது உங்கள் நாடி நரம்புகள் 72,000 நாடி நரம்புகளையும் உசுப்பேற்றக்கூடிய கம்பர்னுடைய ஜீவ சமாதி. அவர் உச்சந்தலைக்கு நேர இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, இந்த சிவலிங்கத்தை பார்க்குறீங்க. ஜீவ சமாதியான இடம். வணங்கிக்கிறீங்கள். உங்களுடைய 70,000 நாடி நரம்புகளும் உங்களுக்கு யார் நம்ம உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் ஒரு நொடி மின்சாரம் பாய்ந்தது மாதிரி இருந்துச்சா இல்லையாங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு கண் கலங்குதா இல்லையான்னு சொல்லுங்கள். இல்லை பாருங்கள், தப்பாக நினச்சிக்கிறாதீங்க. எவ்வளோ பேருக்கு யார் யாருக்கோ வந்து சிலை வைக்கிறாங்க. இந்த தமிழுக்கு தொண்டு செஞ்ச இந்த கம்பருக்கு வந்து சிலை வைக்கிறதுக்கு, அதாவது என்ன சொல்கிறது, ஒரு இந்த ஜீவசமாதியை சிறப்பாக கொண்டாடுறதுக்கு வைக்கிறதுக்கு வழிகாட்டுறதுக்கு ஆள் இல்லை. அதனால் இவர் அருளால் என்னைய உசுப்பேத்தி விட்டு எந்த வித நல்லா பாருங்கள். அதாவது நான் ஒரு அறிஞன் அல்ல, சாதாரண கிராமத்தான். ஏற்கனவே சொல்லியிருக்கேன். சந்தைக்கடையில் அதாவது ஆடு மாடு விற்கிறவன் சந்தைக்கடையில் எலி மருந்து விற்கிற மாதிரி இருக்கிற என்னை இவர் தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்கார். அந்த அடிப்படையில் இவருக்கு இந்த ஜீவ சமாதிக்கு வர வச்சு இந்த என்னைய வந்து ஒரு மணிமண்டபம் கட்டுறதுக்கு ஏற்பாடு பையன்னு எனக்குள்ளே நுழைஞ்சதாக நான் நினச்சிக்கிறேன். இப்போ நான் இவருடைய அருள் எனக்கு வேணும்ல, இவருக்கு இப்போ நான் என்னால் முடிஞ்சது என்ன செய்கிறேன்னா, ஒரு வெத்தலை பாக்கு இதெல்லாம் நான் வந்து நீங்கள் சாரி நம்ம அவருக்கு வணங்குறத நான் இப்போ செய்கிறேன். ஒரு சின்ன பூஜை. நான் பூஜை பண்ணுறது ஒன்றும் தப்பே இல்லை, நான் ஒன்றும் தப்பு நான் செய்கிறேன். என்னால் முடிஞ்சது. ஃபஸ்ட்டு எந்த ஆலயத்துக்கு போனாலும் இதுவே போதும். ஏழைக்குன்னு ஒரு இது அப்படின்னா வெத்தலை பாக்கு வாங்கியிருக்கேன். கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள் தயவு செய்து. சிவா.
என்னென்ன மனக்குறைகள், அதாவது கவி சம்பந்த இப்போ நம்ம இருக்கிறது கம்பனுடைய ஜீவசமாதி. அதாவது ஒரு ஜீவசமாதியை வணங்கினா, அது தரிசனம் பண்ணால் ஒரு வைப்ரேஷன் ஒவ்வொருத்தருக்கும் கிடைக்கும். அந்த வைப்ரேஷன் உங்களுக்கு கிடைக்குதா கிடைக்கலையாங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் மனசில் என்னென்ன தோணுச்சு அப்படிங்கிறத சொல்லுங்கள். தயவுசெய்து நான் லேட் பண்ணுறேன்னு தப்பாக நினச்சிக்கிறாதீங்க. ஏன் இதெல்லாம் முன்கூட்டியே ஏற்பாடு பண்ணக்கூடாதான்னு சொல்லிடாதீங்க. கம்பரனுடைய ஜீவசமாதி இவ்வளோ நேரம் நீங்கள் நேரடியாக வந்து, இப்போ சப்போஸ் வெளிநாட்டில் இருக்கிறவங்க வந்து இவ்வளோ நேரம் இந்த கம்பர் சமாதியில் இருக்க முடியாது. அப்போ இதை இவ்வளோ நேரம் நீங்கள் கம்பரை தரிசனம் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதா நினச்சிக்கிறேங்க. ஏன்னா நான் இப்போ உங்களுக்கு வீடியோ எடுக்கிற கேமராலாம் நம்ப மாட்டிய, 500 ரூபாய்க்கு வாங்கினது, குவாலிட்டியாக இருக்காது. ஒரு சாரி இறைவா.